எங்களுடைய சொந்த ஊரை சேர்ந்த சகோதரர் திருநாவுக்கரசு அண்ணன் அப்படின்னு சொல்லுவோம். அவருடைய ரெக்கார்ட் நேம் வந்து திருவாசகர். அவங்க வந்து வீரசைவ முரசு அப்படின்னு ஒரு பத்திரிக்கை கூட நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து நமக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டு, எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். நமக்கு பல உதவிகள் செஞ்சுருக்காங்க, பொருளாதார ரீதியாக பல உதவிகள் செஞ்சுருக்காங்க. அப்போது நம்ம அது வழியாக போகும்போது வரும்போது அவரை சந்திக்கிற வழக்கம் உண்டு. அப்போது ஒரு நாள் சொன்னார், நம்மகிட்ட உதவி கேட்டு வர்றவங்க அந்த சமயத்தில் மட்டும்தான் வர்றாங்க, அதுக்கப்புறம் இந்த பக்கம் வர்றதே இல்லை அப்படின்னு அவருடைய ஒரு ஆதங்கத்தை தெரிவித்தார். அது சரி, நமக்கும் கூட பொருந்தும் அப்படிங்கிற அடிப்படையில் நான் அவரை அது வழியாக போகும்போது வரும்போதெல்லாம் பார்க்குறது உண்டு. இப்போது கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அவர் இறந்துட்டாங்க. அதுக்கு பிறகும் கூட அது வழியாக போனாக்கா அவங்க குடும்பத்தாரை சந்தித்து பேசுகிறது பழக்கமாக வச்சுருக்கேன். ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னு சொன்னால், நமக்கு உதவி தேவைப்படும் போது போய் பார்க்குறோம், அவங்க உதவி செஞ்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் அந்த பக்கமாக நம்ம போகிறதே இல்லை. மறுபடியும் எப்போ உதவி தேவைப்படுதோ அப்போ தான் போகிறது பழக்கம், பொதுவாக மனிதர்களுடைய நிலைமை. ஸோ அது வந்து அவங்களுக்கு ஒரு மனசில் ஒரு வருத்தத்தை கொடுக்குது, நெருடலை கொடுக்குது. இது இயற்கை தானே, யாரும் நம்ம கூட அப்படித்தானே எதிர்பார்ப்போம். அதனால் நமக்கு உதவி செஞ்சவர்களை அது வழியாக இதுக்குன்னு புறப்பட்டு போய் பார்த்தா நல்லது. அப்படி சப்போஸ் போக முடியலன்னா கூட அது வழியாக போகும்போது வரும்போதாவது ஒரு முறை பார்த்து நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நலம் விசாரிக்கிறது ஒரு நல்லது. ஏன்னு சொன்னால் அவங்க அவங்களுக்கும் மறுபடியும் எப்போது நம்மளை பார்க்கும்போது அடடே ஏதோ உதவி கேட்டு வந்துட்டாங்கிற எண்ணம் இருக்காது. ரெண்டாவது, நம்ம சாதாரண நேரத்தில் போகும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி தேவைப்படலாம், அல்லது ஒரு ஆறுதல் தேவைப்படலாம். இப்போது நல்ல வசதி உள்ளவங்களுக்கு நம்மளா நம்ம எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை, நம்மளால் கொடுக்க முடியாது. ஆனால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வைத்தியம் தேவைப்படலாம், வைத்திய முறை தேவைப்படலாம். அது நமக்கு தெரிஞ்சிருந்தால் சொன்னாக்க அது அவங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ இது போன்ற நடைமுறையை நம்ம பின்பற்றி வந்தால் அது ஒரு நல்ல பழக்கம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் நீங்களும் அந்த மாதிரி ஒரு நண்பர்களை, உறவினர்களை, குறிப்பாக நமக்கு உதவி செய்யக்கூடியவர்களை அந்த பக்கம் நம்ம போகும்போது பார்த்து நலம் நலம் விசாரிச்சுட்டு ஸோ அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். சரி, இது வழியாக வந்தாங்க, நம்மளை பார்த்துட்டு போனாங்கன்னு சொல்லி ஸோ ஒரு சந்தோஷம் ஏற்படும். அல்லது நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி, ஒரு வாய் ஆறுதல் தேவைப்படலாம், அல்லது ஏதோ ஒரு மருத்துவ முறை அல்லது மருத்துவ ஒரு குறிப்பு, நமக்கு ஏற்கனவே அந்த அந்த விஷயத்தில் அனுபவம் இருக்கும், அதை அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இது போன்ற செய்கிறது ஒரு நல்ல முறைன்னு நினைக்கிறேன். அதுமாரி நம்ம செஞ்சால் இறைவனுக்கு ஒரு நன்றி செலுத்துகிற முறையாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இறைவனுடைய உதவி அவர்கள் மூலமாக நமக்கு கிடைக்குது. ஸோ அந்த உதவிக்கு நாம் ஒரு கைமாறு செய்கிற மாதிரி, அதன் மூலமாக இறைவனுக்கு ஒரு நன்றி செலுத்துகிற மாதிரி இது அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.